இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கின்றேன். அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கின்றேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு. வாழ்கின்றேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர்.
வேண்டுகின்றோம்.
இவ்வருட்சாதனங்களை பெற இவர்கள் தகுதியுடைய திருச்சபையிடம் இன்று நீங்கள் கேட்பது என்ன? இந்த அருட்சாதனங்களின் மூலம் நீங்கள் பெறுவது என்ன? நல்ல பிள்ளையை தந்திருக்கின்றார், எவ்வளவு நல்ல வேலை தந்திருக்கின்றார், நல்ல சம்பளம், நிறைந்த வாழ்வு, மகிழ்ச்சி என்று ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டே போனார். அவராலும் எண்ண முடியவில்லை. எவ்வளவோ நல்ல மகத்தான காரியங்களை இறைவன் செய்திருக்கின்றார். அவற்றை எண்ண முடியாது. ஆனால் எண்ண வேண்டும் இறைவன் எங்களுக்கு செய்த இந்த மகத்தான காரியங்களை, நட்சத்திரங்களை. அதே போலத்தான் இன்று இந்த பிள்ளைகளும் இங்கு ஒன்றாக கூடி இரண்டு அருட்சாதனங்களை பெற வந்திருக்கின்றார்கள். ஒன்று நற்கருணை, முதல் நன்மை, இரண்டாவது உறுதி பூசுதல். இவற்றையும் இவர்கள் பெறுகின்ற பொழுது இவர்களும் வாழ்க்கை தங்கள் வாழ்க்கையிலே எண்ண வேண்டும். கடவுளின் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த மகத்தான காரியங்களை, பிறந்ததிலிருந்து இன்று வரை கடவுள் உங்களுக்கு செய்த நன்மையான காரியங்களை எல்லாம் மரியாதை போல நீங்கள் எண்ண வேண்டும். எண்ணி ஆண்டவருக்கு நன்றி கூற அழைக்கப்படுகின்றீர்கள். அதேபோல இன்று உங்களுக்கு இரண்டு மாபெரும் கொடைகளை, மாபெரும் மகத்தான ஆசீர்வாதங்களை இறைவன் உங்களுக்கு தருகின்றார். ஒன்று நற்கருணை பெறப்போகின்றீர்கள், மற்றது உறுதி பூசலை பெறப்போகின்றீர்கள். இந்த இரண்டும் இரக்கத்தின் வெளிப்பாடுகள் என்று எங்கள் திருத்தந்தை சொல்கின்றார். இந்த ஆண்டிலே இறை இரக்கத்தின் ஆண்டாக பிரகடனப்படுத்திய பாப்பரசர் இந்த ரெண்டு அருட்சாதனங்களும் இரக்கத்தின் வெளிப்பாடுகள், இறைவன் எங்கள் மேல் வைத்த இரக்கத்தின் வெளியடையாளங்களாக இவை இருக்கின்றன. இவற்றின் மூலம் இறைவன் எங்களுக்கு எவ்வளவு மகத்தான காரியங்களை செய்கின்றார் என்பதை நாங்கள் சற்று தியானிப்போம். பவுல் சொல்லுகிறார், குழந்தைகளே, குழந்தையை பெற்றெடுக்கும் தாய் போன்று கிறிஸ்து உங்களில் உருவாகும் வரை நான் பிரசவ வேதனைப்படுகின்றேன். ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் முன் படுகின்ற வேதனை, அதே அதே வேதனையை நான் படுகின்றேன். எப்படி நீங்கள் கிறிஸ்துவாக மாற வேண்டும் என்று, கிறிஸ்து உங்களிலே உருவாக வேண்டும் என்று நான் கஷ்டப்படுகின்றேன், பாடுபடுகின்றேன், உங்களுக்கு கிறிஸ்துவை பற்றி விளக்கப்படுத்துகின்றேன். அதுதான் மறைக்கல்வி அன்பார்ந்தவர்களே. மறைக்கல்வி ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒவ்வொரு குழந்தையிலும் கிறிஸ்து உருவாக வேண்டும், கிறிஸ்து போன்ற அந்த குழந்தை வளர வேண்டும், படிப்படியாக வளர்ச்சி அடைய வேண்டும். இளம் குழந்தை பருவம், பிள்ளை பருவம், இளமை பருவம், முதிய பருவம் என்று பல பருவங்களை இந்த குழந்தை தாண்டி வருகின்றது. ஒவ்வொரு பருவத்திலும் அதற்குரிய மறைக்கல்வியை நாங்கள் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு பருவத்திலும் நாங்கள் அருட்சாதனங்களை கொடுக்கின்றோம். பிறந்தவுடன் திருமுழுக்கு, அதற்கு பிறகு தேவநற்கருணை, அதற்கு பிறகு உறுதி பூசல், அதற்கு பிறகு பாவ சங்கீதம், இது போன்ற அருட்சாதனங்களை நாங்கள் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றோம். இது எல்லாம் எதற்காக கிறிஸ்து தந்தார்? நாங்கள் விசுவாசத்திலே வளர்ச்சி அடைய வேண்டும். தொடக்கத்திலே இருந்த நிலையை இருக்கக்கூடாது. நாங்கள் வளர்ச்சி அடைந்தவர்களாக, முதுமை அடைந்தவர்களாக, கனி கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும். கிறிஸ்துவிலே இணைந்திருப்பவன் திராட்சை கொடியோடு செடியோடு இணைந்திருப்பவன் கிளைய கிளை என்ன செய்ய வேண்டும்? கனி கொடுக்கின்ற கிளைகளாக நாங்கள் மாற வேண்டும் என்றுதான் கிறிஸ்து எங்களுக்கு ஆசீர்வதிக்கின்றார். திருப்பலிக்கு வந்திருந்த அனைத்து மக்களை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பிள்ளைகளோடு சேர்ந்து நாங்கள் கேட்கின்ற இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். வானமும் வையகமும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை விசுவசிக்கின்றீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கின்றீர்களா? விசுவசிக்கின்றீர்களா? போதகராகவும் ஆண்டவராகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? தூய கத்தோலிக்க திருச்சபையை உண்மையான ஒரே திருச்சபை புது பிறப்பு அளித்த ஆண்டவரே, துணையாளராகிய தூய ஆவியை இவர்களுள் அனுப்பியருளும். ஞானமும் மெய்யுணர்வும் தரும் ஆவியை, ஆலோசனையும் வல்லமையும் தரும் ஆவியை, அறிவும் பக்தியும் தரும் ஆவியை இவர்களுக்குள் அளித்தருளும். தெய்வ பயத்தின் ஆவியால் இவர்களை நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்றைய திருவருட்சான கொண்டாட்டமானது எமக்கு சொல்லித்தரும் பாடங்களாகிய சகோதரத்துவம், பகிர்வு போன்ற பண்புகளில் நாம் நாளும் வளர்ந்து கிறிஸ்துவின் உணர்வு, அவரது அன்பு பணியின் சாட்சிகளாய் வாழும் மனப்பக்குவத்தை எங்களுக்கு அளித்தருள வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
இரக்கத்தின் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவே, உம்மை முதன்முதலாக கொள்ள விழிக்கும் உன் அன்பு பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். உமது விருப்பத்தை நிறைவேற்றவும், ஞானத்திலும் அறிவிலும் கீழ்ப்படிதலும் இறை விசுவாசத்திலும் வளர்ந்து உமது மனநிலைப்புக்கேற்ப கிறிஸ்தவ வாழ்வு வாழ வரம் அருள வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
உமது பிள்ளைகளை உமது திருக்கரத்தினால் இந்த வேளையிலே தொட்டு நிறைவாக ஆசீர்வதித்தருளும். மேலும் இன்றைய நாளிலே நாங்கள் நம்பிக்கையோடு கேட்கின்ற இந்த வரங்களை உமது திருவுளப்படி எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, நிறைவாக எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
அஞ்சலி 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 மலர்களாலே மலரஞ்சலி. எம்மை மனம் வீச வைத்தாய் உமதாக்கி நின்றாய் மலர்களாலே மலரஞ்சலி. எம்மை தீபதூப மலரஞ்சலி. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை நீக்கும் துணை இயேசுவே.
எங்களை சடுதி மரணத்திலும் சாவ.